Hello friends, welcome to Food Simple Food. இன்றைக்கி நம்ம என்ன ரெசிபி பார்க்க போகிறோம் அப்படின்னா, பீட்ரூட்டை துருவி பொரியல் பண்ண போகிறோம். இந்த பொரியல் சைடிஷாகவும் நல்லாயிருக்கும், அதே சமயம் சூடான சாதத்தில் கலந்து சாப்பிட்றப்போ ரொம்ப சூப்பராக இருக்குங்க. இந்த பொரியல் பண்ணுறது ரொம்ப சிம்பிள். எப்படி பண்ணுறது பார்க்கலாம் வாங்க. ஒரு டேபிள் ஸ்பூன் ஆயிலை சூடு பண்ணிவிட்டு அதில் ஒரு ஸ்பூன் கடுகு சேர்த்துக்கலாம். அது கூடவே 1.5 ஸ்பூன் அளவுக்கு கடலைப்பருப்பு, 1.5 ஸ்பூன் அளவுக்கு உளுத்தம்பருப்பு, இதை ரெண்டுத்தையும் சேர்த்துட்டு வதக்கி விட்டுடலாம். இது ரெண்டுமே கரிஞ்சிடக்கூடாது, பொன்னிறமாக ஆனால் போதுமானது. ஸோ நல்லா வதக்கி விட்டுடலாம். இந்த கண்டிஷனில் ஸ்டவ்வை வந்து ஸ்லோ பண்ணிவிட்டு பண்ணுறப்ப கரெக்டான கண்டிஷனில் வரும். ஸோ இந்த மாதிரி வந்து வதக்கி விட்டுடலாம். இது கலர் சேஞ்ச் ஆனதுக்கப்புறம் நான் உங்கள்கிட்ட காமிக்கிறேன். பாருங்கள், கலர் சேஞ்ச் ஆகிடுச்சு, நல்ல பொன்னிறமாயிடுச்சு. ஒரு பெரிய சைஸ் வெங்காயத்தை நீல வாக்கில் கட் பண்ணி இதோட சேர்த்துக்கலாம். 2 பச்சை மிளகாவை ரெண்டாக கட் பண்ணி இதோட சேர்த்துடலாம். இது கூடவே 2 கொத்து கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இது எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி வதக்கி விட்டுடலாம். வெங்காயம் நல்லா சாஃப்டானதுக்கப்புறம் நம்ம அரை ஸ்பூன் அளவுக்கு மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாம். ஸோ வெங்காயம் பாருங்கள் நல்லா வதங்கிட்டுருக்கு. தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்தாச்சு. நான் ஒரு 1.5 ஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்துருக்கேன். இது கூடவே அரை ஸ்பூன் அளவுக்கு மஞ்சத்தூள், ஒரு ஸ்பூன் அளவுக்கு ரெட் சில்லி பவுடர். உங்களுக்கு காரத்துக்கு தேவைன்னா நீங்கள் சேர்த்துக்கலாம். இல்லை பச்சை மிளகாய் காரமே போதும், நம்ம கம்மியாக தான் சாப்பிடுவோன்னா நீங்கள் ரெட் சில்லி பவுடர் சேர்க்க வேணாம். இந்த கண்டிஷனில் ஆல்ரெடி வாஷ் பண்ணி தோலெல்லாம் நீக்கிட்டு நம்ம துருவி வச்சுருந்த பீட்ரூட்டை இதோட சேர்த்துடலாம். சேர்த்துட்டு ஒரு 2 நிமிஷம் நம்ம வந்து வதக்கி விட்டுடலாம். இது வந்து ரொம்ப தண்ணியெல்லாம் ஊற்ற வேண்டாம், பீட்ரூட்லேயே தண்ணி இருக்கும். ஸோ அதுவே வந்து நல்லா வெந்துடும். நம்ம ஒரு 2-3 செகண்ட்ஸ் வந்து நம்ம நல்லா கலந்து விட்டனாலே வெந்துடும். ஸோ அதுக்கப்புறம் நம்ம கொத்தமல்லி சேர்த்துக்கலாம். இப்போ வெந்ததுக்கப்புறம் தான் நான் கொத்தமல்லி சேர்த்துருக்கேன். என்னென்னா கொஞ்சம் ஈரப்பதத்தோடு இருக்கும்போது நம்ம கொத்தமல்லி சேர்த்தோம் அப்படின்னா நல்லாவே இருக்கும். பாருங்கள், சூப்பராக வந்து நம்மளோட பீட்ரூட் பொரியல் வந்து ரெடி ஆகிடுச்சு. சிம்பிளாக பண்ணக்கூடிய ஒரு பொரியல் தாங்க, ஆனால் உடம்புக்கு ரொம்பவே ஹெல்த்தியானது. இதை நம்ம காரக்குழம்பு, சாம்பார் இது எல்லாத்துக்கூடயும் சாப்பிட்லாம். இந்த மாதிரி வெறும் சாதத்தோடு இன்றைக்கி நான் சாப்பிட போகிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.